அன்பான மக்களே, இது இருட்டு உலகம் பார்ட் 14. அதாவது இருட்டு உலகம்தான் பேர். ஆனால் நான் வந்து தோசையே போட்டுக்கினே
போட்டுக்கிறேன்.
என்னதுடா
தோசை.
போட்டுக்கிறேன்.
நீ குழம்பு ஊற்றிக்காத.
ஏன்
இவ்வளோ குழம்பு இருக்குது.
அப்படியா? சரி, அப்படியே வை, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது இருட்டு உலகம் தாங்க. நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுனால நான் தோசை சுட்டுனே போட்டுனுக்கிறேங்க இந்த வீடியோவை. இது வந்து என்னன்னா, நம்ம VAIRA PAARVAI YouTube channel part 14, பாகம் 14. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களும் சரி, கமெண்ட் பண்ணாதவங்களும் சரி, நல்ல மாதிரியாக கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. ஏன்னா நான் வந்து ரொம்ப அனுபவித்து சில இதுவெல்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் சில பேர் கேட்குறீங்க. நான் இது வரைக்கும் கேட்குறதுக்கான ஒரு இது வருதோ இல்லையோ, கமெண்ட் வருதோ, லைக் வருதோ இல்லையோ, ஆனால் அதை அனுபவிச்சுங்க கண்டிப்பாக லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்கன்றது தெரியுது. நான் எதுக்கு இந்த பதிவு போடுறேன்னா, நம்ம நிறைய பேர் வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க, இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப துச்சமாக கடந்து போயிடுறோம். அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டம் இருக்கிற வரைக்கும் தாங்க இதெல்லாம் நடக்கும். ரத்த ஓட்டம் சுண்டி போச்சுன்னு வச்சுங்களேன், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சல்லி பைசா தான் நம்ம. என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலு நடத்துகிறேன்னு தான் பேர். ஆனால் இது வரைக்கும் வந்து எனக்கு எந்த பைசாவும் வந்தது கிடையாது, எதுவும் போனது கிடையாது. ஏதோ போய்ட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்துனாலே ஏதோ ஒரு நடிகரையோ யாரையோ வச்சு ஒரு நடிக்கணும், அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும், அது மாதிரி அந்த மாதிரி நிலைமையில நான் இல்லை. ஆனால் என்னோடய கான்செப்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், தரமாக இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இப்போ வயசான ஆளுங்களை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ண கடந்து போயிடுறோமா? அது வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான முட்டாள்தனமாக நம்ம கடந்து போகிறோன்றது இது வரைக்கும் தெரியாமலே நம்ம கடந்து போயின்னு இருக்கிறோம். அவங்களுக்கு இருக்கிற அனுபவம் நம்மளுக்கு ஒரு துளி கூட இருக்காதுங்க. நம்மளை பார்த்தோம், நம்ம யாரை பார்த்தாலும் வெளுத்ததெல்லாம் பால், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, வெள்ளை சட்டை போட்டவங்களாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்களாம் வந்து எந்த இதுவும் அவங்க மனசும் வெள்ளையாக இருக்கும், அந்த மாதிரிலாம் நினச்சின்னு இருக்கிறதுக்கான நினச்சிப்போம் ரொம்ப. ஆனால் அழுக்காக இருக்கிறவனை பார்த்தோன்னே ஒதுங்கி போவோம், என்னடா இவன் அழுக்காகிறானே பிச்சைக்காரன். ஆனால் அவன் தான் வந்து உண்மையான ஞானி, உண்மையான ஒரு எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களோட முன்னாடி வாழ்ந்தது எப்படி வாழ்ந்தீங்கன்னு மட்டும் கேளுங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, இப்படி இருந்தம்பா அப்படி இருந்தம்பா, இவங்களை நம்பி ஏமாந்தேன், ஃப்ரெண்டை நம்பி ஏமாந்தேன், பொண்டாட்டி நம்பி ஏமாந்தேன், புள்ளைங்களை நம்பி ஏமாந்தேன். ஏமாந்ததெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க ஏமாறுறதுக்கு, அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்க, அவ்வளோதான். யாரை நம்பி நீ ஏமாந்தது உன்னோட தப்பு. நீ என்ன பண்ணிருக்கணும், எல்லாத்தையுமே துணிஞ்சு எல்லாம் கடவுளுக்கு எல்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நீ போயிருக்கணும். இல்லை உன்னை நீ நம்பியிருக்கணும். நம்புங்க, உங்களை நம்ப வேணான்னு சொல்ல, அவங்கள நம்பி ஏமாற அளவுக்கு நம்பாதீங்க. அந்த மாதிரி நம்புறவங்க தான் நிறைய பேர் வந்து நடு ரோட்டில் நம்புறது ஒன்று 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 அவங்க ஒரு சில தவறுகள் தப்புகள் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது கூட வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அது வந்து சில அவங்க நேரம்னு ஒன்று இருக்குங்க எல்லாருக்குமே. அதாவது கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே கொடுத்துட்டாரு, நம்ம வந்து 100 வருஷம் வந்து வாழ்வோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் அப்படியே ரெக்கை கட்டி பறப்பீங்க. சத்தியமாக அது நடக்கவே நடக்காதுங்க. அடுத்த நிமிஷமே உங்களோட பீஸை பிடுங்கிடுவார். அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப ரெக்கை கட்டி பறக்காதீங்க, ஆடாதீங்க. நான் மாவு எடுத்து வச்சிட்டேன், தோசை சுட்டுன்னு இருந்தேன் எனக்கு சாப்பிட்றதுக்கு. என்ன எதுக்கு நான் அவங்கக்கிட்ட போய்ட்டு ஒரு இது கேட்டிங்கன்னா அவங்க அவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுவாங்க. நான் வந்து இப்படி இருந்தேன்பா, நான் ஒரு நண்பனை நம்பி ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், நண்பன் ஏமாற்றிட்டான், பிள்ளைங்க ஏமாத்திச்சு, ஃப்ரெண்டு பொண்டாட்டி ஏமாத்திச்சு, சொந்தக்காரங்க ஏமாற்றிட்டாங்க, அண்ணன் ஏமாற்றினா, தம்பி ஏமாற்றினான், ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து இதுவாகி ஃபிக்ஸ் ஆகி, ஆனால் அவங்க வந்து அது விழுந்துட்டாங்க. ஆனால் எழுந்து வரத்துக்கான வாய்ப்பு அவங்க வந்து உருவாக்கிக்கல. ஏன்னா அவங்க வந்து அவங்கள நம்பியிருக்கிறாங்க, அவ்வளோ நம்பினாங்க. அவங்க வந்து நம்மளை வந்து காலை வாரிட்டாங்களே, இந்தமாரி ஆயிடுச்சே அப்படி ஒரு ஃபீலிங்லேயே அவங்களோட வாழ்க்கையை இழந்துட்டு அவங்க வேறு மாதிரி லெவலில் போயிட்டாங்க. அவங்கள மொத்தம் நீங்கள் வந்து ஒரு இதுவாக போயிட்டு, அட போடா இவன் ஒரு அழுக்கு, இவன் ஒரு மனுஷன், இவங்ககிட்ட போய் நம்ம பேசின்னு இருக்கணுமா? ஆனால் அவங்களுக்கு இருக்கிற அனுபவம் நம்மளாம் கால் தூசி கூட அனுபவம் இது கிடையாது. நம்ம இப்போ ஏதாவது ஒரு விதத்தில் ஏமாந்துட்டு தான் நம்ம இருப்போம். என்னடா இவன் இப்படி சொல்கிற, நான்லாம் ஏமாறவே இல்லையே, நான் வந்து நல்லா சம்பளம் வாங்குறேன்னு, நல்லா வசதியாக இருக்கிறேன்னு, நான் எப்படி ஏமாறுவேன், எனக்கு வந்து எல்லாமே இருக்கே, எல்லாமே கிடைச்சிச்சே அப்படின்னு ஒரு இதில் இருப்பீங்க. அது வந்து தவறான கருத்து. இப்போ நான் எதுக்கு இது வீடியோ இங்கே வச்சேன்னா, ஆஃப் ஆயில் போடுறதுக்காக வச்சேன். ஆஃப் ஆயிலை வந்து ரெண்டு கையில் தான் புட்டு கரெக்டாக போட முடியும். அதனால தான் இப்போ கையை கழுவிக்கிறேன். ஏன்னா ரெண்டு கையிலையும் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கை கழுவிட்டு இன்னொரு கையும் கழுவிக்கிறேன். நான் எங்கே விட்டேன்? எங்கேயோ விட்டுட்டேன். கை கோடு தான் இதை போடுறதுனால. நான் அவங்களோட அனுபவம் வந்து மிகப்பெரிய அனுபவம். அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமோ, உங்களுக்கு ஏதாவது யாருன்னா வந்து நம்பணுமோ, இவங்கள நம்பி நம்ம வந்து பணத்தை போடலாமா, இவங்கள நம்பி வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு இது வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் ஒப்பீனியன் கேளுங்க. நேராக போய் ஐயர்கிட்ட கேட்காதீங்க தயவுசெய்து. ஐயர் என்ன பண்ணுவார்? ஜாதகம் பார்ப்பார், பொருத்தம் பார்ப்பார், இதான்பா இதான்பா இதான் நடக்கும் அப்படின்னு. அதை நம்பிடாதீங்க தயவுசெய்து. ஒரு ஏதோ இந்த கோயிலில் வாசலில் யாசகம் கேட்டு இருப்பாங்களா, அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களோட புத்திமதியை கேட்டு நடந்துங்க. ஏன்னா நிறைய பேர் ஐடியா கொடுப்பாங்க.
பாவம் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுப்பாங்க. அந்த ஐடியாலாம் நம்பாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பார்த்து ஏளனமாக நினைக்காதீங்க. அவங்களுக்கும் ஒரு காலம் வரும். அவங்களும் வந்து வயசாகி தான் போயிருக்குமே தவிர அவங்க வந்து ஒரு இதுவாகவே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அவங்களுக்கு அந்த ஐடியானஸ், அந்த அனுபவம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் வயசானவங்களை பார்த்தோன்னா மதிங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன செய்கிறது. சில வயசானவங்களெலாம் வந்து கொஞ்சம் கிராக்காக இருப்பாங்க. கிராக்குனா அவங்களுக்கு மனநிலை பாதிச்சிருக்கும். இந்த கிராக்குன்னு சொல்கிறதுக்காக ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம இது நான் சாப்பிட போகிறேன். இதோட என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது வைர பார்வை யூடியூப் சேனல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது படம், ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது ஒரு இது பண்ணணுன்னா என் சேனலுக்கு நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய ஐடியா இருக்குது. என்கிட்ட பணம் தான் இல்லை. ஏன்னா நான் ஒரு பணம் இல்லாத ஒரு யூடியூப் சேனல். அதனால் என்னோடய ஐடியாவை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. நானும் முன்னேறணும், நீங்களும் முன்னேறணும். யாருன்னா வந்து ஏதாவது இது பண்ணணும், ரீல்ஸ் போடணும், ஏதாவது விளம்பரத்துக்கு கூட என்கிட்ட கேளுங்க. தயவுசெய்து விளம்பரத்தை நான் சூப்பராக உங்களுக்கு நல்லதை பாருங்க. இப்போ நான் போகிறதே ஒரு விளம்பரம் மாதிரி தான். ஆஃப் ஆயில் போட்டேன், தோசை போட்டேன், வடகறி போட்டேன், இப்போ சாப்பிட போகிறேன். அதனால் என்னை யூஸ் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவர் பேர் தான் வெள்ளை, தெரியுதுங்களா? நான் போடுற வரைக்கும் வந்து கூடயே நிற்பார். சாப்பிட்றாரு பாருங்க. இவர் பேர் வெள்ளை. ரொம்ப மோசமான நல்லவர் இவர் தான். பார்த்துங்க. நம்ம வைரப்பார் யூடியூப் சேனலுக்கு நகை கடை, பிரியாணி கடை, புடவை கடை, வேறு எது உங்களுக்கு பிக்கப் ஆகணும்னு சொல்கிறீங்களோ அந்த பிக்கப் ஆகிறதுக்கு என்கிட்ட ஐடியா இருக்குது. என்கிட்ட வந்து பேசுங்க. இது வைரப்பார் யூடியூப் சேனல். கமெண்டில் உங்கள் நம்பர் அனுப்புங்க, நானே கான்டாக்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் மக்களே.